கோவை அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற கனவை நனவாக்க அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்களிப்பு அவசியம் என்று நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் தெரிவித்துள்ளார். கோவை அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தின் முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாக அரங்கில் அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனத்தின் வேந்தர் முனைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணைவேந்தர் உயர்கல்வி முனைவர் பாரதி ஹரிசங்கர் அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி கலந்து கொண்டு உயர்கல்வி முடித்த மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். முன்னதாக விழாவில் பேசிய அவர், இந்திய பிரதமரின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் நாம் சுயசார்பு மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய இந்தியாவை கட்டி எழுப்பும் நோக்கத்தில் நகர்வதாக குறிப்பிட்ட அவர், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற கனவை நனவாக்க அனைத்து துறைகளிலும் பெண்களின் பங்களிப்பு மிகவும் அவசியம் என தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செயல்படுத்தப்பட்ட தேசிய கல்விக் கொள்கையில் பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், பெண்கள் மற்றும் குழந்தைகள் அமைச்சகத்தில் பெண்களுக்கு உள்ள பல்வேறு திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் முதல் மதிப்பெண்கள் எடுத்த எண்பத்தி மூன்று மாணவிகளுக்கு பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து கலை மற்றும் சமூக அறிவியல் புலம், மனையியல் புலம், உயிர் அறிவியல் புலம், இயற்பியல் மற்றும் கணக்கீட்டு அறிவியல் புலம், வணிகம் மற்றும் மேலாண்மையில் புலம், கல்வியியல் புலம், உடல்நல பராமரிப்பு அறிவியல் புலம் மற்றும் பொறியியல் புலம் ஆகிய துறைகளை சார்ந்த இரண்டாயிரத்தி நானூற்று எழுபத்தி இரண்டு மாணவியர்களுக்கு பட்டம் பெற்றனர். இளநிலையில் ஆயிரத்தி எட்நூத்தி பதினான்கு பேரும், முதுநிலையில் அறுநூற்று பதினைந்து பேரும், முதுநிலை பட்டய படிப்பில் ஒன்பது பேரும், ஆய்வியல் நிறைஞர் உட்பட முனைவர் பட்டம் முப்பத்தி மூன்று பேர் என மொத்தம் இரண்டாயிரத்தி நானூற்று எழுபத்தி இரண்டு மாணவியர் பட்டங்களை பெற்றனர்.